சற்று முன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடி ரிசல்ட்டுக்கான அப்டேட் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுமே நமக்கு வந்து மெசேஜ் பண்ணி இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. நமக்கு ஒரு டீம் மூலியமாகவும் நமக்கு வந்து தெரிய வந்துச்சு, ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அந்த அப்டேட்டை வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து சொல்லலாம் அப்படின்னு அந்த வீடியோ கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கன்வாடி எக்ஸாம் எழுதுகிற எல்லாருக்குமே வந்து இந்த இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. ஸோ அங்கன்வாடி பொறுத்தவரை இன்டர்வியூ மட்டும்தான் வந்து நடந்திருக்கும். இன்டர்வியூ முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்து ரிசல்ட்டு தான். ஸோ ரிசல்ட்டு தான் வந்து எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே நம்ம ஆயிடுச்சு எக்ஸாம் எழுதி. இப்போ வந்து ஒரு நல்ல நியூஸ் வந்து வந்திருக்கு நம்மளுக்கு. ஸோ அது என்ன அப்படின்றத வீடியோல போய் நம்ம தெளிவாக வந்து பார்க்கலாம். நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் டெலிகிராம்லேயே ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ஸில் இருக்குது. ஸோ இப்போ என்ன அந்த குட் நியூஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அங்கன்வாடி எக்ஸாம் எழுதிட்டு நிறைய பேர் வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. கிட்டத்தட்ட எல்லா மாவட்டத்திலேருந்து அப்ளை பண்ண எல்லாருமே அவங்கவுங்க பிளாக்ல ரிசல்ட் எப்போ வருன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. இன்டர்வியூ கொஷின்ஸ்லாம் நம்ம சேனல்ல போட்டிருந்தோம். நல்லபடியாக எல்லாருமே வந்து இன்டர்வியூல அட்டன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்க. சில பேர் வந்து இன்டர்வியூ வந்து நல்லா வந்து பண்ணியிருக்கேன், சில பேர் நல்லா பண்ணல, கொஷின்ஸே கேட்கல. அந்த மாதிரி நிறைய விஷயம்லாம் இந்த கடந்த ஒரு 3 மாசம் வந்து நடந்தது. இப்போ அடுத்து வந்து ரிசல்ட்டுக்கான முடிவு வந்து எப்போ வரும் அப்படின்றது தான் நமக்கு வந்து இது இருந்தது. அதுல இருந்து ஒரு குட் நியூஸ் தான் நமக்கு வந்திருக்கு. என்னன்னா செலெக்ஷன் லிஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு, செலெக்ஷன் லிஸ்ட்டை அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் அப்படின்னா எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் வந்து கிடைச்சிருக்கு, யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்காங்க, என்ன மாதிரி குவாலிஃபிகேஷன்ஸ்ல இன்டர்வியூல வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, நீங்க இன்டர்வியூ எதை வச்சு அட்டன் பண்ணதுல உங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் செலெக்ஷன் லிஸ்ட் வந்ததே நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குட் நியூஸ்னே சொல்லலாம். ஸோ செலெக்ஷன் லிஸ்ட் வெளியிட்டுட்டாங்க அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட ஒரு மந்த் எண்டுக்குள்ள, இந்த ஆகஸ்ட் மந்த் எண்டுக்குள்ளேயே நம்ம வந்து ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கலாம். சில மாவட்டத்துக்கு மட்டும்தான் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட போறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரெடியா வந்து இருக்கு செலெக்ஷன் லிஸ்ட். ஜஸ்ட் அவங்க வந்து அஃபிஷியல் வெப்சைட்ல வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து கிடைச்சிரும். எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு முதற்கட்டமா வந்து ஃபர்ஸ்ட் எந்த மாவட்டத்துக்குலாம் வெளியிடும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ரெண்டாம் கட்டமா யார் யாருக்கெல்லாம் வந்து வெளியிடும் அப்படின்றதையுமே நம்ம வந்து தெளிவா வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி எதை வச்சு நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காங்க, என்ன மாதிரி குவாலிஃபிகேஷன்ஸ்ல வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா முக்கியமா வந்து ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இருக்கிறவங்கள தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்கன்றத நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன். முன்னுரிமையில வந்து ஆல்ரெடி அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்றப்ப நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்கள தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியில வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இன்டர்வியூ நீங்க நல்லா பண்ணியிருந்தாலும் ப்ரையாரிட்டி வைஸ் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரையாரிட்டின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் அவங்களோட லிஸ்ட் எடுத்திருப்பாங்க. விடோஸ் எத்தனை பேர் இருக்கீங்க, அவங்கள கணக்கு எடுத்திருப்பாங்க. மாற்றுத்திறனாளிகள், அவங்க ஆசிட் அட்டாக் பட்ட பெண்கள், ஸோ பெண்கள் ஏதாவது குறை இருந்தது அப்படின்னா அவங்கள எடுத்திருப்பாங்க. ஆனா உங்களுக்கு வந்து நீங்க மாற்றுத்திறனாளியா இருந்தா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கன்வாடி பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை வந்து பார்த்துக்கணும், நிறைய வேலைகள் செய்யற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ உங்க குடும்பத்துல யாராவது உங்க கணவரோ பிள்ளைகளோ மாற்றுத்திறனாளியா இருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து இதுல வந்து நீங்க வந்து தாராளமா வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரையாரிட்டி வைஸ்ல செலக்ட் ஆகுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ வந்து ப்ரையாரிட்டி வைஸ் மட்டும்தான் வச்சு செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நான் 4 சொன்ன கேட்டகரியில யாரெல்லாம் வந்து இருக்கீங்களோ அவங்க எந்த கேட்டகரினாலும் பரவாயில்ல, இந்த 4 இதுக்குள்ள நீங்க ப்ரையாரிட்டி வைஸ் வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்கள தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ப்ரையாரிட்டி வைஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் எப்படி சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உங்களோட இன்டர்வியூ ப்ராசஸ்ல நீங்க எப்படி எத்தனை கொஷின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணீங்க அதை பொறுத்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. சில பேர் நல்லா ஆன்சர் பண்ணியிருப்பாங்க, ஆனால் 1-2 கொஷின்ஸ் வந்து தெரியாம இருந்திருந்தாலும் அவங்கள வந்து செலக்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த திட்டங்கள் பத்தி நிறைய சொல்லியிருப்பாங்க. குழந்தைகளை வந்து நல்லா பாத்துக்கிறாங்களா, அவங்கள மாதிரி ஆளுங்களை எடுத்திருக்காங்க, ஹைஜீனா வந்து இருக்காங்களா அப்படின்றதையும் பார்த்து ரெண்டாம் கட்டமா வந்து முடிவெடுத்து இன்டர்வியூல வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து இன்டர்வியூல வந்து எவ்வளவு செலக்ட் ஆக போறாங்கன்ற மார்க் பேசஸ்ல ஸ்பிளிட் பண்ணியே நம்மளுக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஸ்பிளிட் பண்ண வயசுல தான் வந்து நமக்கு வந்து மார்க் வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஒரு ப்ரையாரிட்டிக்கு 20 மார்க்கு, இன்டர்வியூ நீங்க அட்டன் பண்ணதுல 50க்கு எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ, ஸோ இந்த மாதிரி தனித்தனியா வந்து மார்க் வந்து போட்டு கடைசியில எவ்வளோ மார்க் வருதோ அதுல இருந்து யாரு வந்து டாப்ல இருக்காங்களோ, இப்போ உங்களோட மாவட்டத்துல நீங்க இருக்கீங்க, உங்க மாவட்டத்துல எவ்வளவு வேக்கன்சிஸ் இருக்கோ, ஸோ டாப்ல யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த வேக்கன்சிஸ்குள்ள யாரெல்லாம் வராங்களோ அவங்கள வந்து எடுத்துக்குவாங்க. எந்தெந்த பிளாக்ல எல்லாம் போடணுமோ அதை வந்து போடுவாங்க. மூணாவது வந்து பாத்தீங்கன்னா 3 கிலோமீட்டருக்குள்ள உங்க வீடு இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களை செலக்ட் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையுமே வந்து சொல்லியிருக்காங்க. 3 கிலோமீட்டருக்குள்ளதான் உங்களோட அங்கன்வாடி மையமும் நீங்க அப்ளை பண்ணதும் 3 கிலோமீட்டருக்குள்ளதான் இருக்கு அப்படின்னா உங்களையுமே வந்து சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த 3 அடிப்படையில தான் வந்து நம்மளை வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி வைஸ், அடுத்து இன்டர்வியூல நீங்க எடுத்த மார்க்ஸ், அந்த மார்க் அடிப்படையில எடுத்திருக்காங்க. மூணாவதா டிஸ்டன்ஸ், 3 கிலோமீட்டருக்குள்ள யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களெல்லாம் எடுத்திருக்காங்க. செலெக்ஷன் லிஸ்ட் ஆல்ரெடி வந்து போட்டுட்டாங்க. ஸோ வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த மாச கடைசிக்குள்ள நமக்கு வந்து ICDS வெப்சைட்ல வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் மாவட்ட வாரியாக நம்ம வந்து பார்த்துக்கலாம் யார் யாருக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து ரிசல்ட் வந்து 4 to 5 மாவட்டத்துக்கு வந்து வரும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.
இப்போ ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா அந்த செப்டம்பர் மந்த்துக்குள்ளேயே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து முடிஞ்சிரும். ஸோ அதாவது இன்டர்வியூ ப்ராசஸ் எல்லாமே முடிஞ்சிட்டு இந்த மார்க்கு, அப்ளிகேஷன்ஸ் ஃபார்ம் எல்லாமே நம்ம கைக்கு ரெடியாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும். ஸோ வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு செப்டம்பர் இல்லைன்னா அக்டோபர்லேயே நம்ம வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து எந்த ஒரு ப்ராசஸுமே கிடையாது. ரிசல்ட் வந்துருச்சுன்னா அவ்வளோதான். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சுன்னா டேரெக்டாக அடுத்து ஒரு செப்டம்பர் எண்டுக்குள்ள இல்லைன்னா அக்டோபர் ஃபர்ஸ்ட் வீக்குள்ள நமக்கு வந்து வேலைக்கு வந்து போயிடலாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. டிசம்பருக்குள்ள இந்த வருஷம் டிசம்பருக்குள்ளேயே எல்லா மாவட்டத்துக்குமே ரிசல்ட் வந்து வந்துடும் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா டிசம்பருக்குள்ள எல்லாமே போயிட்டு ஜனவரியில இருந்தே அங்கன்வாடியில எக்ஸாம் எழுதின எல்லாருக்குமே வந்துட்டு வேலை வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து ரிசீவ் ஆயிடும் அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. சரி, இப்ப மொத கட்டமா யார் யாருக்கெல்லாம் வரும்னு பாத்தீங்கன்னா, மொத 4 மாவட்டத்துக்கு யார் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா தேனி மாவட்டம், சேலம், கன்னியாகுமரி, தென்காசி. ஸோ இவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரெண்டாம் கட்டமாக நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சாவூர், திண்டுக்கல். ஸோ இந்த மாதிரி மாவட்டத்தெல்லாம் ரெண்டாவது கட்டமா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த மாவட்ட வாரியாக வந்து நம்மளுக்கு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. மொத்தமாக வந்து பல்காக எல்லாருக்கும் ஒரே நாளில் வந்து ரிலீஸ் பண்ணிட மாட்டாங்க. ஆனால் ஒரு செலெக்ஷன் லிஸ்ட் வந்துருச்சு அப்படின்னா பிளாக் வைஸ் ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ மொத கட்டமாக நம்ம வந்து மே மாசமே எக்ஸாம் எழுதுனவங்க யாரெல்லாம் இருப்பீங்களோ உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாவட்டத்துக்கு எல்லாமே நம்ம இந்த ஆகஸ்ட் எண்டுக்குள்ள வர அந்த செலெக்ஷன் ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல நம்ம மாவட்டம் வருதான்றத நம்ம வந்து அதிகமாகவே எதிர்பார்க்கலாம். செக் பண்ணி பாருங்க. அடுத்து ஜூன் மாசம் எழுதியிருக்கோங்க, அதுக்கு அடுத்த செலெக்ஷன் லிஸ்ட்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதே மாதிரி டிசம்பருக்குள்ள எல்லா மாவட்டத்துக்குமே வந்துடும். ஆகஸ்ட் மாசம் நமக்கு வந்து நம்ம வந்து வேலைக்கே வந்து போயிடலாம். சாரி, ஜனவரி மாசம் வேலைக்கே போயிடலான்றதையும் நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னான்னு பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் எலெக்ஷன் இருக்கு, கண்டிப்பா எல்லாருக்குமே தெரியும். ஸோ 2026 எலெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னா அதுலதான் கான்சென்ட்ரேட் வந்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி வேலை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பண்றது அது எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணி வச்சிருவாங்க, இல்லை ஹோல்ட் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ அதுக்குள்ளேயுமே இந்த அங்கன்வாடி ரிசல்ட் எல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அவ்வளோ நாள் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடியே முடியறதுனால ஸோ மேக்ஸிமம் டிசம்பருக்குள்ளேயே எல்லாருக்குமே வந்து ரிசல்ட் வந்து வந்துடும். ஸோ ரிசல்ட் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். இந்த மாச கடைசிக்குள்ள நம்ம செலெக்ஷன் லிஸ்ட் 1 வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அங்கன்வாடி எக்ஸாம் எழுதுன, இன்டர்வியூ எழுதுன எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.